அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். இப்பதிவில் எது அறம் என்பது பற்றி சில கருத்துக்களை பார்ப்போம். கொல்லாமை, பசி தீர்த்தல் இரண்டும் மிகப்பெரிய அறமாகும். சரியை, கிரியை, யோகம் ஆகிய மூன்றும் இதில் அடங்கிவிடும். ஜீவகாருண்யம் என்கின்ற திறவுகோலை சம்பாதித்து கொள்ளாதவர்களானால் மோட்சம் என்கின்ற மேல் வீட்டிற்கு முன்னும் பின்னுமாக ஏறி சமீபத்தில் காத்திருந்து மீளவும் அத்திறவுகோலை சம்பாதிக்க திரும்புவார்கள் அல்லது கதவை திறந்து உள்ளே புகுந்து இன்பத்தை அடைந்து வாழமாட்டார்கள் என்று உண்மையாக அறிய வேண்டும் என்று பெருமான் கூறுகிறார். எனவே அன்பர்களே, ஜீவகாருண்யம் என்கின்ற மோட்ச வீட்டு திறவுகோலை சம்பாதித்து கொண்ட சமுசாரிகள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற சனா சாதன சகாயங்கள் இல்லாமல் எக்காலத்தும் அடைய முடியாத இன்ப வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து நித்தியமான முத்தர்களாக வாழ்வார்கள் என்று பெருமான் உரைநடையில் கூறுவதால் நாம் பின்பற்ற வேண்டிய அறம் பசி தவிர்த்தலும் கொல்லாமையுமே ஆகும். மேற்படி இரண்டும் பெறாமல் இந்திரியங்களை அடக்கி மனோலயம் செய்து யோகத்தில் இருக்கின்ற யோகிகளும் அளவிறந்த சித்தி இன்பங்களை பெற்ற சித்தர்களும் நித்திய அனித்தியங்களை அறிந்து எல்லா பற்றுக்களையும் துறந்து பிரம்ம அனுபவத்தை பெற்ற ஞானிகளும் மேற்படி திறவுகோலை பெறுவதற்கு கீழே இறங்கி வர வேண்டும் என்பதால் ஜீவகாருண்யத்தின் உண்மையை புரிந்து கொண்டு செயல்பட்டால் மோட்ச வீடு நம் பக்கமே என்பதாகும். எனவே அன்பர்களே, ஜீவகாருண்யத்தில் பெரும் பயன் என்ன என்பதை புரிந்து கொண்டு மோட்ச வீட்டு சாவியை அனைவரும் பெற்று உடன் பேரின்பப் பெருவாழ்வு பெற்று வாழ வேண்டுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.